இன்னும் எதுக்கு நிக்கிற, வா போலாம்.
வளர்மதி, வளர்மதி, கருவை கலைச்சிடாதம்மா, போகாதம்மா.
நல்லா கேட்டுக்கங்க, இவ்வளவு உண்டான கருவை தான் கலைக்க போறா. நான் கருவே உருவாகாம கட் பண்ணிக்க போறேன். இந்த குப்புசாமியோட பரம்பரை வாரிசு எங்களுக்கு தேவையில்லை.
அட போங்கடி, பெரிய சுமைதான் ஐயா. இத பாரு, கற்ப பையன் மட்டும் இல்ல, காதையும் சேர்த்து எடுத்துக்க. போ.
அப்படி சொல்லாதம்மா வளர்மதி, போகாதம்மா.
வாடி போலாம் வா.
வயித்துல வளர்ற புள்ள தெய்வத்துக்கு சமானம். கருவை கலைக்கிறது பாவம்மா.
முடியாது, அந்த ஆள் அசிங்கப்படுத்தின இந்த வாரிசை கலைக்காம விட மாட்டேன். இவங்க கிட்ட நமக்கு என்ன பேச்சு?
ஐயோ போகாதீங்க, போகாதீங்க, சொல்லுங்கடா.
அம்மா, முடிவெடுத்து எடுத்துதாம்மா, வழிய விடு.
இல்ல, நான் உங்களை போக விட மாட்டேன், போக விட மாட்டேன்.
மாமியாரே, கதவு பக்கத்துல போய் நின்னா கற்பத்தை கலைக்க முடியாதா? கற்பூரத்தை வச்சே கலைச்சிடுவோம். சிஸ்டர்ஸ் கம், நட. இந்தா, இந்த வாழைப்பழத்துக்குள்ள கற்பூரம் வச்சிருக்கேன், அப்படியே முழுங்கிடு. கர்ப்பம் கபால்.
மருமகளே, டெக்னிக் நல்லா தான் இருக்குது. ஆனா பாதி பழம் தொண்டையில் நின்றுச்சுன்னா கற்பை எப்படி களையும்? அதனால பழத்தை முழுங்கிட்டு இந்த கிளாஸ் தண்ணியை கப்பு நடி, கற்பம் கம்ப்ளீட்டா களைஞ்சிரு. அட குடி மருமகளே, எப்படி?
உன்னை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு உன் முடிவை மாத்திக்க.
நீங்க ஏன் கையெடுத்து கும்பிடணும்? இதுக்கெல்லாம் யார் காரணமோ அந்த ஆள் என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
சரி, கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா நீங்க யாரும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டீங்கல்ல?
போக மாட்டோம்.
அப்படின்னா நான் தான் உங்க கால்ல விழணும்.
என்ன இது?
நீங்க எங்க கால்ல விழுகணும்? இந்த வீட்டுல நடந்த எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம். இவ்வளவு நாளா நான் என்ன சொன்னனோ அதை அவர் செஞ்சாரு.
மாமியாரே, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணீங்க? ஏன் இப்படி நடிச்சீங்க?
ஒண்ணும் தெரியாம இருந்த என் பிள்ளைகளை தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறியா? முதல்ல நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. இந்த பையன் காமிச்சுதானே மிரட்டிட்டு இருந்த. போடி வெளியே, போ வெளியே.
Rani, investigation, crime branch.
Yes, police officer Rani. Heart அட்டாக்ல இறந்தாங்களே இந்த வீட்டு மூத்த மருமக. அவங்க அப்பா ஐஜி. மகா ஹார்ட் அட்டாக்ல இறந்தாங்கிறத நம்பல. அவ சாவுல ஏதோ மர்மம் இருக்கிறதா சந்தேகப்பட்டாரு. உண்மையை கண்டுபிடிச்சு சொல்ற பொறுப்பு என்கிட்ட ஒப்படைச்சாரு. அது கண்டுபிடிக்கிறதுக்காக நான் பல வேஷத்துல வந்தேன். எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ள வரணும். கடைசியில இந்த வீட்டுக்கு மருமகளா வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. நான் எதை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைச்சேனோ அதை கண்டுபிடிச்சிட்டேன். ஐ மீன், இந்த வீட்டு மருமக ஹார்ட் அட்டாக்ல செத்துதா நீங்க நினைச்சீங்களே, அப்படி சாகல, கொலை செய்யப்பட்டிருக்கா.
அந்த கொலை செஞ்சது உங்க மூத்த மகன். ஒரு கொலைய செஞ்சுட்டு இப்ப நல்லவர் மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு.
நான் கொலை பண்ணல.
இன்ஸ்பெக்டர் தியாகு, உங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணுங்க.
டேய் தியாகு, சத்தியமா நான் கொலை பண்ணலடா.
தியாகு, தியாகு நில்லுப்பா. இவன் தான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்றான்ல, அப்புறம் ஏன் அவனை அரெஸ்ட் பண்ணும்?
தப்பு பண்ணவங்க யாருமே அதை ஒத்துக்கிட்டது இல்லம்மா. நீ கொஞ்சம் ஒதுங்க.
முடியாது, இவனை அரெஸ்ட் பண்ண விட மாட்டேன்.
நீங்க புள்ள பாசத்துல புலம்புறீங்க, வழி விடுங்க.
ஐயோ, அந்த கொலையை அவன் பண்ணல பண்ணல பண்ணல.
அவ்வளவு உறுதியா எப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த கொலையை செஞ்சதே நான் தான்.
Thank you. உங்க வாயிலிருந்து உண்மை வரணுங்கிறதுக்காக தான் உங்க மகனை அரெஸ்ட் பண்ண சொன்னேன். தாய் பாசத்துல உண்மையை சொல்லிட்டீங்க. மிஸ்டர் தியாகு, அம்மாவை அரெஸ்ட் பண்ற பாக்கியம் எந்த மகனுக்கு கிடைச்சதில்ல. பிளீஸ்.
தியாகு, நீ என்ன அரெஸ்ட் பண்ண, ஆனா என்ன நடந்ததுன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் நீ என்ன வேணா செஞ்சுக்கோ. என் மூத்த மருமகள் லலிதா.
ஐயோ, என்னம்மா இது, தினம் இப்படி காலைல விழணுமா?
காலையில உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா அன்னைக்கு முழுது எனக்கு சந்தோஷமா இருக்காத்தே.
சரி சரி, போயிட்டு வாமா.
என்னம்மா மருமக சென்டிமெண்டா?
டேய், உண்மையிலேயே நீ அதிர்ஷ்டம் பண்ண வேண்டாம். இல்லைன்னா இப்படி ஒரு தங்கமான பொண்டாட்டி உனக்கு கிடைச்சிருப்பாள.
அவ குணத்தை நினைச்சு மட்டும் நான் சந்தோஷப்படல. அவ வயித்துல வளர்ந்துகிட்டு இருந்த எங்க குடும்பத்து வாரிசு, என் பேர குழந்தை, அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். ஆனா அந்த சந்தோஷம் எல்லாம் தரமட்டம் ஆயிடும்னு நான் நினைக்கவே இல்லை.
வாப்பா அறுமுகம்.
வணக்கம்மா. முதலாளி கருமாரி அம்மன் கோயிலுக்கு போகணுமா, லலிதா அம்மாவை கூட்டிட்டு வர சொன்னாரு.
உங்க முதலாளிக்கு கோயிலுக்கு போறதுல இருந்து கும்பகோணத்துக்கு போற வரைக்கும் பொண்ணு இல்லைன்னா எதுவுமே நடக்காது.
லலிதா அம்மா மேல ஐயாவுக்கு அவ்வளவு உயிருங்க.
உள்ளதா இருக்கா, நீயே போய் சொல்லு.
வணக்கம் ஐயா.
உங்க வீட்டு புள்ள ஆறுமுகம். என்ன ஆறுமுகம்?
ஐயா கருமாரி அம்மன் கோயிலுக்கு போகணுமா, அம்மாவை கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஓ, சீக்கிரமே பேர குழந்தை பிறக்கணும்னு உங்க அப்பா உன்னை கூட்டு கோயில் கோயிலா சுத்துறாரா? உட்கார ஆறுமுகம்.
ஐயா, முதலாளி அம்மா முன்னாடி நான் எப்படிங்க?
பக்தியோ? ஓகே ஓகே லலிதா, நான் கம்பெனில இருந்து வரக்குள்ளார வந்துடணும்.
போயாச்சு.
அப்புறம் எதுக்கு இன்னும் நடிக்கிறீங்க?
அதானே
உங்களுக்கு குறும்பு ஜாஸ்தி.
இங்க பார், என்ன காதலிச்சுட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்ட. நான் அப்பவே செத்துருப்பேன் தெரியுமா? நீ என் மேல பாசம் வச்சிருக்கிறதுனால தான் நான் இன்னும் உயிரோடவே இருக்கேன்.
உன்னை மறந்துடுவேன் ஆறுமுகம். இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலும் எப்போ உன் நினப்புதான். சரி, இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
கோயிலுக்கு தான். ஆனா சாமி கும்பிடுறதுக்கு இல்ல, கொஞ்சம் விளையாடுறதுக்கு.
வீட்டுக்கு வந்த மருமக கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொருத்தனோட தொடர்பு வச்சிருந்தது தெரிஞ்சதும் நான் துடிச்சு போயிட்டேன். இதை யார்கிட்ட சொல்றது, எப்படி சொல்றதுன்னு தவிச்சேன். சின்ன பொண்ணுதானே, எப்படியாவது புத்திமதி சொல்லி திருத்திடலாம்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவ நடந்துக்க ஆரம்பிச்சான். குடிப்பழக்கமே இல்லாத இருந்த என் பையனை குடிக்கவும் வச்சா.
கண்ணுக்குட்டி வழியில துடிக்கிறத பார்க்க சகிக்காம அதை சுட்டு கொல்ல சொன்னார் காந்தி. அதே மாதிரி புருஷ வேதனை போறத பார்க்க சகிக்காம நீ குடிக்க சொல்லற. உன்னை கட்டிக்கிட்டதுனால நான் எங்கேயோ போயிட்டேன்.
ஆறுமுகம், நான் லலிதா பேசுறேன். நீ சொல்லி கொடுத்த மாதிரி ஊத்தி கொடுத்து பிளாட் ஆகிட்டேன். இனி எவ்வளவு நேரம் ஆனாலும் போன்ல பேசலாம்.
அதுக்கப்புறம் அந்த டிரைவரையும் என் மருமகளையும் சந்திக்கவே விடக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனா அவ அந்த கற்பத்தையே கலைச்சிட்டு அந்த டிரைவரோட ஓடி போக முடிவு பண்ணிட்டா. ஒரு குடும்பத்துக்கு கௌரவத்தை கொடுக்கறதும் கெடுக்கிறதும் ஒரு பொண்ணு நடந்துக்கிற முறையில தாம்மா இருக்கு. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தப்பான எந்த முடிவுக்கும் போயிடாதம்மா.
வழிய விடுங்க.
லலிதா, கொஞ்சம் யோசிச்சு பாருமா. உன் குடும்பமும் சரி என் குடும்பமும் சரி கௌரவமானவங்க. ரெண்டு பேருமே தலை குனிற மாதிரி பண்ணிடாதம்மா.
உங்களுக்கு உங்க கௌரவம் முக்கியமா இருக்கலாம், எனக்கு என் சந்தோஷம் தான் முக்கியம்.
இந்த வீட்டுல உன் சந்தோஷத்துக்கு என்னம்மா குறைச்சல்?
நான் ஆறுமுகத்தை காதலிக்கிறேன். என் மனசுக்கு பிடிச்ச அவரோட வாழறது எனக்கு சந்தோஷம்.
அது உன் கல்யாணத்துக்கு முன்னாலே உங்க அப்பா கிட்ட நீ சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு இப்ப இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது தப்புமா? கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு ஒருத்த கூட ஓடி போனாலே அசிங்கமா பேசுற இந்த உலகம், கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி போனேன்னா என்னம்மா பேசுவாங்க தெரியாதா உனக்கு?
அதுக்காக உங்க மகன் மேல பாசமா இருக்க மாதிரி எத்தனை நாளைக்கு நடிக்க சொல்றீங்க?
உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா, நீ போயிட்டேன்னா அந்த அவமானத்தை தாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த குடும்பத்துல ஒருத்தர் கூட உயிரோட இருக்க மாட்டாங்க.
யார் செத்தாலும் கவலை இல்ல, எனக்கு என் காதல் தான் முக்கியம்.
ஐயோ லலிதா, நான் சொல்றதை கேளு. நீ நினைக்கிற மாதிரி அவன் நல்லவன் இல்ல. உன்னை ஏமாத்தி நடுத்தருவுல நிறுத்திடுவாமா, எனக்கு தெரியும்.
இப்ப விட போறீங்களா இல்லையா?
லலிதா, லலிதா, உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன் தாயே, இந்த வீட்டை விட்டு போயிடாதம்மா.
சொன்னா கேளுங்க, விடுங்க.
ஐயோ லலிதா, லலிதா, நில்லு. உன்னை நான் போக விட மாட்டேன். போகல, கொண்டா போட்டியே.
வழியை விடுங்க, நான் போயிட்டா
என்ன ஆனாலும் சரி, நீங்க இருந்து போக முடியாது. கொண்டா போட்டிய, போகல.
இப்ப விட போறீங்களா இல்லையா?
முடியாது, இல்ல, என் உயிரை போனாலும் சரி, நீங்க இருந்து போக முடியாது.
விடுங்க. முடியாது,
போ, உள்ள போடி. லலிதா, நான் சொல்றதுக்கு போகல.
முடியாது,
போடி உள்ள, போடினா. லலிதா, உண்மையை மறைச்சு அவ ஹார்ட் அட்டாக்ல தான் செத்தான்னு எல்லாரையும் நம்ப வச்சு இந்த குடும்பத்தினுடைய கௌரவத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக என் புருஷன்கிட்ட கூட இன்ன வரைக்கும் சொல்லாம மறைச்சு வச்சுட்டு நான் மட்டும் உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருந்தேன். மூத்த மருமக மாதிரி மத்த ரெண்டு மருமகளுக்கு விஷயத்திலும் தப்பு நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சு அவங்கள ரூமுக்குள்ள கூட படுக்க விடாம என் கண்ணு முன்னால படுக்க சொன்னேன். பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருந்தேன். நல்லா உடுத்த கூடாது, நகை நட்டு போடக்கூடாதுன்னு கண்டிச்சேன். விஷயம் வெளியே தெரிஞ்சா மாமியார் கொடுமைன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்து என் புருஷன் மூலமா எல்லாத்தையும் நடத்திக்கிட்டேன். ஆனா அவர் கொஞ்சம் ஓவரா நடந்துகிட்டார். என் மருமகளுக்கு ரெண்டு பேரும் நகை நட்டு போட்டுக்காததுனாலதான் நானும் நகை போட்டுக்கிறது இல்ல. அந்த குடும்பத்து நகைதான் இப்ப இந்த குடும்பத்து கௌரவத்தையே காப்பாத்திக்கிட்டு இருக்கு. என் மருமகளை பத்தின கேசட் இருக்குன்னு அந்த டிரைவர் என்ன மிரட்டின போதெல்லாம் அந்த நகைகளை கொடுத்து தான் நாம வாயடிச்சேன்.
இந்த கேசட் தான். இத வச்சு பிளாக்மெயில் பண்ணி தான் குப்புசாமி பொண்டாட்டிய அடிக்கடி மிரட்டிக்கிட்டு இருக்கேன். பணம் கோடி கோடியா கொட்டிக்கிட்டு இருக்கு.
கேசட் கொடு.
இந்த கேசட்டை எரிச்சிடுங்க.
Yes madam.
என் மகளோட சாவுல ஒரு மர்மம் இருக்கிறதா நினைச்சுதான் ராணி இங்க அனுப்பிச்சு வச்சேன். ஆனா அவ செத்தது ஹார்ட் அட்டாக்ல தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என் மனசுக்கு நிம்மதியாச்சு. அது மட்டும் இல்ல, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல அதிகாரி இருக்கிறத விட இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல மருமகளா இருக்கணுங்கிறதுக்காக அவ வேலையவே ரிசைன் பண்ணிட்டான். சந்தேகப்பட்டு ராணி இங்க அனுப்பிச்சு வச்சதுக்காக மன்னிப்பு கேட்டு போலான்னு தான் வந்தேன் சம்மந்தி. அப்ப நான் வரட்டுமா?
அட இருங்க சம்மந்தி, சாப்பிட்டு போலாம்.
ஜெயில இருந்து 10 தடா கைதிங்க தப்பிச்சிட்டாங்களாம். நான் உடனடியா போயான மீட்டிங் இருக்கு. இதே வேலையா போச்சு அவனுங்களுக்கு.
ஏய், ஏன் போலீஸ் வேலையை ராஜினாமா பண்ணிட்ட?
உங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான் பண்ணது நியாயம். என் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் செஞ்சது தப்பு. அதனாலதான் அப்படி செஞ்சேன்.
நீ மகா மகாராணி.